அனைவருக்கும் வணக்கம். பழைய ஓய்வூதிய திட்டத்தும் சார்ந்த முக்கிய கூறுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிலையில் தற்போது சில முக்கிய கூறுகள் வெளியாகி இருக்கிறது. அது பற்றிய விளக்கத்தை பற்றி இப்போ பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கும் தற்போது அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்திற்குமான ஒரு ஒப்பீடு தான் இங்கே பார்க்க இருக்கிறோம். இப்போ பழைய ஓய்வு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சம்பள பிடித்தம் செய்யப்படுமா ஒவ்வொரு மாதமும் அப்படின்னா அதில் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தில் சம்பள பிடித்தம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதாவது பத்து பர்சன்டேஜ் இப்போ ஏற்கனவே சிபிஎஸ்சில் ஒரு பத்து பர்சன்ட் பிடிச்சிட்டு இருக்காங்களே, அது போலயே டென் பர்சன்டேஜ் சம்பளத்திலிருந்தும் ப்ளஸ் டிஏலேருந்தும். ஓய்வூதியம் உத்தரவாதம் அளிக்கப்படுமா அப்படின்னு சொன்னால் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் கடைசி மாத சம்பளத்தில் ஒரு அரசு ஊழியர் அல்ல ஆசிரியர் கடைசி மாத சம்பளத்தில் இலிருந்து ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெற முடியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில். இப்போது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தில் அதே ஐம்பது சதவீதம், அதாவது பன்னிரெண்டு மாத சராசரி சம்பளத்தில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயதில் வந்து ஓய்வு பெறக்கூடிய ஒருவர் முப்பது சதவீதமாகவும் ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் அஞ்சு சதவீதமாக அதிகரித்து அதிகபட்சமாக ஐம்பது சதவீதம் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவரோட அரசினுடைய பங்களிப்பு வந்து பழைய ஓய்வு திட்டத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு. தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அரசு செலுத்துவதும், ஊழியர் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ், அரசு வந்து பதினெட்டு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ். அது கிராஜுவேட்டி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட்டி உண்டு. இப்போது வந்து கிராஜுவேட்டிக்கு பரிந்துரை செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுது. குடும்ப ஓய்வூதியம் பழைய ஓய்வு திட்டத்திலையும் உண்டு. இப்போது அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வு திட்டத்திலையும் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் குடும்ப ஓய்வூதியம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நிதிச்சுமை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசின் மீது அதிகமாக இருக்கும் பழைய ஓய்வு திட்டத்தில். தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தில் நிதிச்சுமை அப்படிங்கிறது உண்டு தான். ஊழியரும் பங்கு கொள்றதுனால கொஞ்சம் அரசுக்கு வந்து நிதிச்சுமையானது குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விரிவான விவரங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது வெளியிடவிருக்கக்கூடிய அந்த தமிழ்நாடு ஓய்வூதிய திட்டத்தின் சாத்தியக்கூறுகள், முக்கிய கூறுகள் விரிவாக நாம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.